Indraya Manna.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, ஜனவரி மாதம் இருபத்தி ஓராம் தேதி புனிதர்களுடைய பகுதியில புனித ஆக்னேஸ் அவர்களுடைய நினைவு நாளைத்தான் கொண்டாடுகிறோம். எங்கள் கிராமத்துல ஐனேஸ் அம்மா அப்படி என்று சொல்லுவார்கள். அன்புமிக்கவர்களே, எங்க வீட்டிற்கு பக்கத்திலேயே புனித அக்னேஸ் அம்மாளுக்கு வந்து ஒரு கெபி இருக்கிறது. ஆகவே சின்ன வயதிலிருந்தே இந்த அக்னேஸ் அம்மாவுடைய கெபியில ஜெபிக்கிற பழக்கம், அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை வந்து நாடகமாக பார்த்த ஒரு பழக்கம், அல்லது நல்ல நிகழ்வுகளுக்கு எல்லாத்துக்கும் முன்பாக இந்த அக்னேஸ் அம்மாவுடைய கெபிக்கு முன்னால ஜெபிக்கிற ஒரு பழக்கம் எனக்கு இருந்த ஒரு காரணத்தினால் எனக்கு நெஞ்சுக்கு நெருக்கமான ஒரு புனிதையாக இந்த புனித அக்னேஸ் அம்மாளை நான் கருதுகிறேன். அவரை பற்றி இந்த மறைவுரையில உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். அன்புமிக்கவர்களே, இந்த புனித அக்னேஸ் என்று சொல்லப்படுகிற அக்னேஸ் அம்மாள் பிறந்தது ரோம் நகரத்துல, வாழ்ந்தது மூன்றாவது நூற்றாண்டினுடைய கடைசி பகுதி, நான்காவது நூற்றாண்டினுடைய தொடக்க பகுதி. அன்புமிக்கவர்களே, புனித அக்னேஸ் அம்மா வாழ்ந்தது மொத்தமாகவே பதிமூன்று ஆண்டுகள் தான் அப்படி என்று இவருடைய வரலாற்று புத்தகத்துல நம்ம வாசிக்கிறோம். மிகப்பெரிய ஒரு பணக்கார குடும்பத்துல பிறந்தவர் தான் புனித ஆக்னேஸ். பேரழகியாக விளங்கிய இவர் தன்னுடைய இந்த உயிரையும் அழகையும் தன்னுடைய மணவாளனாகிய இயேசுவுக்கு ஒப்படைத்து எல்லா நேரத்திலும் இயேசுவை பற்றி பேசி வாழ்ந்த ஒரு காரணத்தினால் இவரை கிறிஸ்துவை மறுதலிக்க சொல்ல வற்புறுத்துகிறார்கள். திருமணத்திற்காக பல இளைஞர்கள் இவருடைய குடும்பத்தில் வந்து பெண் கேட்க வருகிறார்கள். அனைவரையுமே வெறுத்து ஒதுக்கி என்னுடைய மணவாளன் எனது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மட்டுமே அப்படி என்று சொல்லி வாழும் காலத்திலேயே பல புதுமைகளை செய்த ஒரு புனிதையாகவும் புனித ஆக்னேஸ் கருதப்படுகிறார். இவரை மணம் முடிக்க விரும்பியவர்கள் இவர் மணமுடிக்க மறுத்த ஒரு காரணத்தினால் பல்வேறு சித்திரவதைக்கு இவரை உட்படுத்துகிறார்கள். அதிலும் குறிப்பாக ஒரு விபச்சார விடுதியில இவர் தள்ளி விடுகிறார்கள். அந்த விபச்சார விடுதியிலும் ஜப வலிமையால் காப்பாற்றப்பட்டார் என்றும், இவரை காம இச்சையோடு தொட முயன்றவர்களுடைய பார்வை பறிக்கப்பட்டன என்றும் இவருடைய வாழ்க்கை வரலாற்றை நம்ம வாசிக்கிறோம். அன்புமிக்கவர்களே, திருச்சபையினுடைய மாபெரும் புனிதர்களாக கருதப்படுகிற புனித அம்ப்ரோசியார், புனித அகுஸ்தினார் இந்த புனிதையை தங்களுடைய வாழ்க்கையினுடைய மாதிரிகையாக வைத்து வாழ்ந்தார்கள் என்றும் இவருடைய வரலாற்றிலிருந்து நம்ம வாசிக்கிறோம். நம்முடைய குடும்பத்தில் இருக்கிற பதின் வயது பெண்கள், திருமணமாகாத பெண்கள், பாலியல் துன்புறுத்துதல்களுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிற பெண்களுக்கான பாதுகாவலியாக இருக்கிறார் இந்த புனித ஆக்னேஸ். இவருடைய பரிந்துரையால் நம்முடைய குடும்பத்தில் வளர்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் இறை நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் ஒழுக்கத்தோடும் வாழ வேண்டிய ஒரு வரத்திற்காக இவருடைய பரிந்துரையை இன்றைக்கு நம்ம மன்றாடி செபிப்போம். அன்புமிக்கவர்களே, இன்றைக்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற நற்செய்தி வாசகத்துல இயேசுவினுடைய சீடர்கள் மீது ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுகிறது. வயல்வெளியில அவர்கள் சென்று கொண்டிருந்த பொழுது அங்கிருந்த கதிர்களை அவர்கள் கொய்து அதை வந்து சாப்பிட்டதாக அவர்கள் மீது ஒரு குற்றச்சாட்டு. ஓய்வு நாளில இவர்கள் எப்படி இதை செய்ய முடியும்? ஓய்வு நாளில இவர்கள் வந்து வேலை செய்வது, ஓய்வு நாளில உண்பது என்பது சட்டத்துக்கு புறமானது என்கிற ஒரு குற்றச்சாட்டை நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடத்துல திருத்துதர்களை வைத்து வைக்கிறார்கள். அன்புமிக்கவர்களே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அழகான ஒரு பதிலை அவர்களுக்காக தருகிறார். தாவீது அரசருடைய ஒரு உவமையை அவர்களுக்கு சொல்லி காண்பிக்கிறார். அவர் பசித்திருந்த பொழுது சாதாரண மக்கள் உண்ணக்கூடாத குருக்களுக்கு மட்டுமே என்று வைக்கப்பட்டிருந்த அந்த அப்பத்தை தாவீது அரசர் உண்டாரே அப்படி என்று சொல்லி, இறைவனுடைய சட்டம், இறைவனுடைய நியமங்கள் என்பது இறைவனை முழுவதுமாக அன்பு செய்வதற்காகவும் அதே நேரத்துல அவருடைய சாயலில படைக்கப்பட்டிருக்கிற சக உறவுகளை அன்பு செய்து மகிழ்ச்சியையும் அன்பையும் சமாதானத்தையும் நாம் இருக்கிற இடத்துல கொண்டு வருவதுதான் உண்மையான இறை வழிபாடு என்பதை இன்றைக்கு நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தெளிவாக சொல்லுகிறார். சடங்குகளை தாண்டிய ஒரு மனித நேயம்தான் உண்மையான வழிபாடு என்பதை இன்றைக்கு நமக்கு தெளிவுபடுத்துகிறார். ஒரு மலை உச்சியில பனிபடர்ந்த ஒரு இடத்துல ஒரு துறவு மடம் ஒன்று இருந்ததாம். அதுல ஒரு தலைமை துறவி அவர்களோடு ஒரு ஏழு எட்டு சக துறவிகள் வாழ்ந்து வந்தார்களாம். மிகவும் குளிரான ஒரு பகுதி. அந்த துறவு மடத்தினுடைய நடுவுல மரத்தால் செய்யப்பட்ட ஒரு சாமி சொரூபம் ஒன்று உள்ள இருந்ததாம். ஒரு குளிர்காலத்துல குளிர் அதிகமாகி போகவே அவர்களை அந்த குளிரிலிருந்து காப்பாற்றுவதற்காக இருந்த விறகுகளை எல்லாம் எரித்து முடித்து விட்டார்களாம். இருந்தாலும் ஓர் இரவு மிக கடுமையான ஒரு குளிர். அதுல பாதி துறவிகள் இறக்கும் தருவாயில குளிரினால் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். விறகு இல்லாத ஒரு சூழல். அந்த நேரத்துல அந்த துறவு மடத்துல இருந்த அந்த சாமி சொரூபத்தை எடுத்து அந்த துறவு மட தலைவர் என்ன பண்ணினாராம், அதை துண்டு துண்டாக வெட்டி அந்த இடத்துல வெப்பத்தை உண்டாக்கி அந்த துறவிகளை இறப்பிலிருந்து காப்பாற்றினாராம். மற்ற துறவிகளுக்கு ஒரே அதிர்ச்சி, எப்படி நம்ம மடத்துல இருந்த ஒரே சாமி சிலையை இவர் வந்து துண்டு துண்டாக வெட்டி இது போல நமக்கு நெருப்பூட்ட முடியும் அப்படி என்று கோபத்திலும் அதிர்ச்சியிலும் இருந்தார்களாம். அடுத்த நாள் நிலை சீரான பிறகு அனைத்து துறவிகளும் அமர்ந்திருந்த நேரத்துல ஒரு துறவி எழுந்திருந்து தலைமை துறவியை பார்த்து, என்னதான் இருந்தாலும் நீங்க செஞ்சது தப்பு, சாமி சொரூபத்தை எடுத்து குளிர் ஆய்வதற்காக நீங்கள் துண்டு துண்டாக வெட்டி நெருப்பூட்டியது தவறு அப்படின்னு சொன்னாராம். அந்த நேரத்துல அந்த தலைமை துறவி சக துறவிகளை பார்த்து, அந்த மரத்தால் செய்யப்பட்ட அந்த உருவத்துல நீங்கள் கடவுளை காண்கிறீர்கள், அந்த கடவுளை காப்பாற்ற நினைக்கின்றீர்கள். ஆனால் இந்த மனித உருவில குடிகொண்டிருக்கிற கடவுளை நான் கண்டேன். ஆகவே உங்களை காப்பாற்ற நினைத்து தான் மரத்தால் செய்யப்பட்ட சாமி சொரூபத்தை எரித்து உங்களை காப்பாற்றினேன் அப்படின்னு சொன்னாராம். அன்புமிக்கவர்களே, இது வந்து ஒரு ஜென் கதை என்றாலும் ஆழமான ஒரு உண்மையை நமக்கு தெளிவுபடுத்துகிறது. சட்டங்கள் என்பது, சடங்குகள் என்பது, சம்பிரதாயங்கள் என்பது மனித நேயத்திற்காகத்தான். ஆகவே இறை வழிபாடு செய்ய வேண்டும். இறைவனை நம்முடைய உள்ளத்துல உண்மையாகவே ஆராதிக்க வேண்டும். இறைவனுடைய நியமங்களின்படி நம்முடைய வாழ்வு இருக்க வேண்டும். வழிபாடுகள் செய்ய வேண்டும், சடங்குகள் இருக்க வேண்டும், சம்பிரதாயங்கள் எல்லாம் இருக்க வேண்டும். ஆனால் சக மனிதன் துன்பப்படுகிற ஒரு வேளையில சடங்குகளுக்கு முக்கியம் கொடுப்பதை தவிர்த்து மனித நேய பணிகளுக்கும் பிறரன்பு பணிகளுக்கும் எப்பொழுதுமே நாம் முதலிடம் தர வேண்டும். சட்டங்களை தாண்டிய, சம்பிரதாயங்களை தாண்டிய ஒரு மனித நேயம் என்பதே சிறந்த வழிபாடு என்பதைத்தான் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்று நமக்கு சொல்லித் தருகிறார். ஆகவே சடங்குகளை மீறிய ஒரு மனித நேயத்தோடு வாழ இறைவனிடத்துல மன்றாடி செபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.